பாப்பாவோட ஃபோட்டோ, அப்புறம் ஆதார் கார்டு, எங்களோட ஆதார் கார்டு, பாப்பா பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். வாங்க ஸ்கூலுக்கிட்ட போகலாம்.
எனக்கு
என்ன வேணும் ஷரா? ஐரா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமேசான்லேருந்து ஒரு ஸ்டாண்ட் லைட் தான் வாங்கியிருந்தேன். அந்த வீடு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறீங்க. இதை ஸ்டாண்டு எங்கள் பாப்பா தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறா. இது அதோட ரிங்க்கு லைட்டு. அமேசானில் ஃபஸ்ட் டைமாக யூடியூபுக்கு வேண்டி நான் இது வாங்கியிருக்கேன். இது எப்படி ஃபிட் பண்ணணும்னு தெரில.
அதனால எங்கள்
மாமனார் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அவர் எலக்ட்ரிஷியன், அவர் எலக்ட்ரிஷியன் வேலை தெரியும். அதனால் வீட்டில் இருக்க எல்லா பொருளும் என்னாச்சும் கெட்டு போனாலும் அவர் தான் ரெடி பண்ணுவார். அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் லைட் எனக்கு எப்படி ஃபிட் பண்ணணும்னு தெரில, குடும்பம் நான் ரெடி பண்ணி தரேன்னு எங்கள் மாமா ரெடி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்தாரு. இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், இது ஸ்டாண்டு, இது எங்கே கேமரா.
சரி, அங்கே முன்னால் பார்த்து ஓட்டு. இறங்குறியா? இரு, இறங்குறாரு.
இதுதாங்க எங்கள் சர்ச்சு. எங்கள் சர்ச்சு ஸ்கூலில் தான் எங்கள் பாப்பா படிக்கிறா. அவங்க ஸ்கூலுக்கு காணிக்கிறேனுங்க, ஒரு நிமிஷம். நான் இது பாருங்கள், தெரியுதா? இதுதான் எங்கள் பாப்பா படிக்கிற ஸ்கூலு. பெரியவ போகிறாளோ இல்லையோ, சின்ன பாப்பா வேக ஓடி நான் படிக்க போகிறேம்மா, எனக்கு ஷூ சாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுமா, நான் படிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னா. ஆனால் பெரியவோ நான் ஸ்கூலுக்கு போகலாமான்னு சொன்னா. எப்படியோ அவளுக்கு அட்மிஷன் பண்ணிட்டோம். அவளுக்கு நெக்ஸ்ட் வீக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இனி அப்போ தான் இருக்குது எனக்கு வேலை. காலைல எழுந்துச்சி அவள் அழுவா, அது சமாதானப்படுத்தி ஸ்கூலுக்கு அனுப்பி ஒருத்தி சமாளிக்கிறதுக்கே ரெண்டு கஷ்டம். இதில் ரெண்டு பேர் வச்சுட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். எப்படியும் அட்மிஷன் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அங்கே இருக்க பூவை மட்டும் விடங்கவே விடவே மாட்டாங்க. எப்போ போனாலும் அங்கே இருக்க பூவை பிடுங்கி வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க விளையாண்டுட்டு இருந்தா, சின்ன பாப்பா டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா, அதையும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்படியே சர்ச்சிலேருந்து வந்துட்டோம் நாங்கள் வெளியே.
அப்படியே வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை கொஞ்சம் வாங்கணுமா இருந்துச்சு. அப்படியே கடைக்கு போய் வாங்கிட்டோம். ஏன்னா வெளியே வரும்போது தான் அதெல்லாம் வாங்க முடியும். வாங்கினதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னாங்க பாப்பாங்க. அப்படியே ஐஸ்கிரீம் பார்லருக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு
எனக்கு இதுமா.
எடுத்துக்கோ.
அம்மா, எனக்கு இதுமா. எனக்கு அது. அம்மா, எனக்கு அந்த ஐஸ்கிரீம், அந்த ப்ளூ கலர்.
ம்
இந்த ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலர்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு பாப்பாங்களை வச்சுட்டு தனியாக வெளியே போய் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ நம்ம போகிற வேலைக்கு நம்ம தானே போய் ஆகணும். அதனால் போய் அவளுக்கு அட்மிஷன் பண்ணிட்டோம். இதோட வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீக்கிலிருந்து அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.